நான் இன்னைக்கு எங்க இருக்கேன்னா ஒரு 1200ல இருந்து 1500 ஆண்டுகள் பழமையான ஒரு சிவாலயத்துல தாங்க இருக்கேன். இந்த சிவாலயத்துல ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை பார்த்தோம். நீங்க பாக்குறது இது வந்து மூலவரோட அந்த பின்புறம். பொதுவா வந்து மூலவருக்கு பின்புறத்துல பாத்தீங்கன்னா லிங்கோத்பவரோட சிலை அம்சத்தை தான் நம்ம பார்க்க முடியும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா பெருமாளோட சிலை அம்சம் இருக்குதுங்க. இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 அடி உயரமுடைய மிகப்பெரிய ஒரு பெருமாள் சிலை, ஒற்றைக்கல்லால் செய்யப்பட்ட அழகிய திருவுருவம். கையில பாத்தீங்கன்னா சங்கு மற்றும் சக்கரம் தாங்கி நின்ற கோலத்துல அழகா காட்சி கொடுக்குறாருங்க. அதாவது சிவன் கோவில்ல மூலவருக்கு பின்னாடி பெருமாளோட அந்த ஒரு சிலை அம்சம் இருப்பது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுதுங்க. இந்த கோவில்ல எண்ணற்ற சிறப்பம்சங்கள் இருக்கு. சொல்லப்போனா இந்த கோவில் வந்து பாண்டியர்கள் சோழர்கள்னு மாறி மாறி பல திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்த கோவிலோட நிலைமையை பாருங்க. இது கருவறை ஒரு அழியும் தருவாயில இருக்கக்கூடிய சிவாலயமா தான் இருக்குது. இன்னைக்கு ஊர் மக்களால இந்த கோவில் வந்து சிவ சொந்தங்களால மீட்கப்பட்டு இந்த அளவுல பராமரிக்கப்பட்டு வருதுங்க. பெரிதளவுல யாருக்கும் தெரியாம இருக்குது. இந்த கோவில் எங்க இருக்குன்னா நம்ம விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் கல்வி மடை அப்படின்ற இடத்துல தாங்க இருக்குது. இந்த கோவிலுக்கு நீங்க மதுரையில இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவுல திருப்புவனம் சாலையில வந்தாலே இந்த கோவில் வந்து நீங்க ரீச் பண்ணிடலாம். பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு சிவாலயமா இருக்குது. அதனால தயவு செஞ்சு காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அப்படி தெரியப்படுத்தும் பட்சத்துல தான் சிவ சொந்தங்களா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம அடியார் பெருமக்கள் யாரா இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டாலே இந்த கோவில் ஆட்டோமேட்டிக்கா ஒரு பெரிய லெவலுக்கு போகுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குங்க. அதனால தயவு செஞ்சு காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியும்.